அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வாழ்க்கை மாறணும், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கலாம். நான் இப்போது வாழ்க்கையானது மாறணும், அதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னும் பல பேர்த்துக்கிட்டே நம்ம கேட்டிருப்போம். ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாறிடும். இது நீங்கள் லௌகிக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஆத்மீக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மாற்றினா போதும், எல்லாமே மாறிடும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாமே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கருத வேண்டாம். இருந்தாலுமே நம்மளுடைய எண்ணங்களுக்கு வந்து அதிக சக்தி இருக்குது அப்படின்னு குறிப்பிடப்படும். ஐயனை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், சிவபெருமானை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பயணிக்கிற ஒவ்வொரு காலகட்டத்தையும் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஜெபம் செய்கிறோம், தியானம் செய்கிறோம் அப்படிங்கிற சமயத்திலெல்லாம் இல்லை என்னால் ஜெபத்தில் வந்துட்டு அதிக நேரம் கவனத்தோடு இருக்க முடியல, அல்லது நான் தவம் செய்ய போகிறோம், என்னால் வந்துட்டு முழுமையான ஈடுபாடுடன் இருக்க முடியுமா, இப்படிங்கிற பல கேள்விகள், பல குழப்பங்கள் உங்கள் வாயிலாக எண்ணங்கள் வந்துட்டு ஒரு எதிர்மறையாக மாறுகின்றது. அப்படிங்கும்போது அதற்கேற்ற வினைகள் தான் அங்கு நடைபெறும். எப்போதுமே நம்ம இதை எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் ஈடுபட போகிறோம் அப்படின்னா அது நேர்மறையான எண்ணங்களோடு நீங்கள் போய் அந்த வினையில் இறங்கும் பொழுது அது வெற்றியைத்தான் கொடுக்கும். இது நிதர்சனமாக எல்லாருமே கண்ட உண்மை. சாதாரண ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வ காரியமாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணமானது, நீங்கள் கொண்ட எண்ணமானது நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை எனக்கு வந்து இனிதே முடிய வேண்டும், இனிதே முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இறைவன் மீது வந்துட்டு பாரத்தை இறக்கி விட்டு விட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது பலித்தமாகும். எப்போவுமே நம்மளுக்குள்ளே இந்த ரெண்டு எண்ணங்கள் தலை தூக்கும். ஒன்று நேர்மறையாக இருக்கும், இன்னொன்று எதிர்மறையாக இருக்கும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா இது நம்மளால் முடிக்க முடியுமா, இந்த மாதிரி வந்துட்டு தபஸ் செய்ய முடியுமா, இந்த மாதிரி தியானம் செய்ய முடியுமா, என்னால் இறைவனை காண முடியுமா, என்னால் இறைவனை உணர முடியுமா அப்படிங்கும்போது அதில் ஒரு குழப்பமான மனநிலை, குழப்பமான எண்ணங்கள் தான் அங்கு தோன்றுகிறது. அப்போ வந்துட்டு நம்மளால் எதிலுமே முழுவதுமாக ஈடுபாடு காட்ட முடிவதில்லை. மாறாக என்னால் முடியும், நான் இறைவனை உணர்வேன், என்னால் உணர முடியும் அப்படிங்கிற ஆணித்தரமான எண்ணங்களை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளும் போது, அதற்கான பயிற்சிகளில் தொடர்ந்து நீங்கள் ஈடுபடும் போது கண்டிப்பாக அது நிறைவேறும். இது இயற்கை, பிரபஞ்சம், இந்த மாதிரி எல்லா சக்திகளோடும் இணைந்து காணப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு சேர்த்து இறைவனோட பரிபூர்ண அருளாலே இந்த எண்ணங்கள் தூய்மை அடையும் போது, உங்கள் மனதும் தூய்மை அடையும் போது நீங்கள் எண்ணிய எண்ணமானது ஈடேறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது உங்கள் மனசில் தோன்றும் எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்க வேண்டும், நேர்மறையானதாக இருக்க வேண்டும், நேர்மறை ஆற்றல் கொண்டதாக இருக்க வேண்டும். பிறருக்கு எப்பவுமே நம்ம துன்பம் வரணும்னு நினைக்கவே கூடாது. நல்லா இருக்கட்டும்னு நினைக்கும் போது தான் அதோட ஆரம்பம்தான் உங்கள் எண்ணங்கள் வந்து பலப்படுகின்றது. நமக்கு துன்பம் செய்தவர்களும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிற ஒரு மனசு வரும்போது உங்களுக்குள்ளே ஒரு புதுவிதமான ஆற்றல் உண்டாகும். அந்த இடத்துல தான் நீங்கள் அந்த நேர்மறையான எண்ணங்களை வந்துட்டு உணர முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோபப்படாமல், நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையானது உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் நேர்மையானதாக இருக்கும்போது உண்டாகின்றது. அதே போல தான் இறைவனை நோக்கி நாம் நடை போடும்போதும் கூட நமது உள்ளத்தில் ஏற்படும் எண்ணங்கள் வந்துட்டு தெளிவாகவும் ஒரு நேர்மறையாகவும் இருக்கும்போது அது எக்காலத்திலும் நம்மை காத்து வரும், நாம் நோக்கங்களை நிறைவேற்றி தரும். அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று சிந்தனையும் கொள்ள வேண்டாம். முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற வேண்டும், உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் மாற வேண்டியது நீங்கள் அல்லது நீங்கள் செய்யும் செயல் அல்ல, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறதுல மறந்து விட வேண்டாம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.